வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மைத்திரியை சந்தித்த சீன தூதுவர். யாழில் வாய்த்தர்க்கத்தின் பின் தவிசாளருக்கு கிடைத்த ஆசனம். கிளைமோர் தாக்குதலால் ஹரகாட்டாவை கொல்லும் திட்டம். பத்மேவின் சதி அம்பலம். ஜனாதிபதியும் அல்ல எம்பியும் அல்ல இன்றும் நிறைவேறாத நாமலின் கனவுகள். ரணிலின் அமைச்சருக்கு வரப்போகும் சிக்கல். கொழும்பில் இதுவரை மஹிந்தவிற்கு கிடைக்காத வசதியான வீடு. ஹெகலியவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். உலக வங்கியின் பிரதிநிதிகளை சந்தித்த ஜனாதிபதி. பயிர்ச்சேதம் ஏற்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைத்தது அனுமதி. தலதா மாளிகை வளாகத்தில் வெளிநாட்டவரின் விதிமீறல் போலீசார் நடவடிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கைக்கான சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார்.
ஹெக்டர் கொப்பேகடுவ மாவட்டத்தில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் இந்த சந்திப்பு சமீபத்தில் நடைபெற்றுள்ளது. தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் எதிர்கால அரசியல் நிலைமைகள் குறித்தும் அங்கு கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவை சந்திப்பதற்கு முன்பு சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோரையும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தார். ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்களை நீக்குதல் சட்டம் அண்மையில் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்பட்டது. அதன் விதிகளின்படி முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும். சட்டம் நிறைவேற்றப்பட்ட மறுநாள் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார். அன்றைய தினம் சீன தூதுவர் மஹிந்த ராஜபக்சவை சந்தித்து கலந்துரையாடியிருந்தமை பேசுபொருளானது. அதேபோன்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் சமீபத்தில் தொடர்புடைய ஆவணங்களை பெற்ற பிறகு உத்தியோகபூர்வ இல்லத்தை ஒப்படைக்க நடவடிக்கை எடுப்பதாக கூறியமை குறிப்பிடத்தக்கது.
வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் தியாகராஜா பிரகாசிற்கு வாய்த்தர்க்கத்தின் பின் தலைவரின் ஆசனத்திற்கு அருகில் அமர ஆசனம் வழங்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை உடுவில் பிரதேச செயலகத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. உடுவில் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று உதவி பிரதேச செயலாளர் தலைமையில் ஆரம்பமானது. இதன்போது கூட்டத்திற்கு வருகை தந்த உடுவில் பிரதேச சபையின் தவிசாளர் பிரகாஷ் தெற்கில் இடம்பெறும் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் அந்த பகுதியின் தவிசாளருக்கு மேல் இருக்கையில் ஆசனம் வழங்கப்பட்டது. இலங்கையின் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் சட்டம் தெற்கிற்கு ஒன்று வடக்கிற்கு ஒன்றாக இருக்க முடியாது, எனக்கு உரிய ஆசனம் வேண்டும் என்றார். இதன்போது பதில் வழங்கிய அபிவிருத்தி குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜா, இங்கு எந்த அரசியலும் இல்லை, அபிவிருத்திதான், உங்கள் கோரிக்கையை ஏற்கிறேன், வாருங்கள் என்றார். கீழ் வரிசையில் அமர்ந்திருந்த தவிசாளர் எழுந்து சென்று அபிவிருத்தி குழு தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜாவுக்கு கை கொடுத்து மேல் இருக்கையில் அமர்ந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
ஹெஹல் பத்ர பத்மே, கமாண்டோ சாலிந்த உள்ளிட்ட பாதாள உலக கும்பல் சிறைச்சாலை பேருந்தை குறிவைத்து கிளைமோர் குண்டு தாக்குதல் நடத்தி பாதாள உலக தலைவர் ஹரக்காட்டாவை கொல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மிகவும் சக்தி வாய்ந்த பாதாள உலக ஆயுதங்களை விற்பனை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட கமாண்டோ சாலிந்த என்ற இராணுவ லெப்டினன்ட் கேணலின் விசாரணையின் போது குறித்த விடயம் தெரியவந்துள்ளது. சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேணலின் விசாரணையின் போது கமாண்டோ சாலிந்த பல சந்தர்ப்பங்களில் தன்னை தொலைபேசியில் அழைத்து இரண்டு கிளைமோர் குண்டுகளை கேட்டு கோரியுள்ளதாக கூறியுள்ளார். இருப்பினும் சந்தேகத்திற்குரிய லெப்டினன்ட் கேர்னல் கமாண்டோ சாலிந்தவிடம் இரண்டு கிளைமர் குண்டுகளை கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு ஹரக்காட்டாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்ததால் அடுத்த தாக்குதல் திட்டமாக ஹெகல் பத்தர பத்மே மற்றும் கமாண்டோ சாலிந்த இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த தயாராகி வந்துள்ளமையும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவினால் இலங்கையின் ஜனாதிபதியாக வர முடியாது என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ருவான் செனரத் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியாவது ஒரு புறம் இருக்க, எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு பொதுத் தேர்தலில் நாமல் ராஜபக்சவினால் நாடாளுமன்றத்திற்கு தெரிவாக கூட முடியாத நிலை உருவாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் தாம் நாமலுக்கு சவால் விடுப்பதாக ருவான் குறிப்பிட்டுள்ளார். ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு உரிமைகளை ரத்து செய்வதனால் பொதுமகன் ஒருவருக்கு ஆண்டொன்றில் நான்கு ரூபாய் கிடைக்கும் என்ற பிரச்சாரம் பொய்யானது என்று அவர் கூறியுள்ளார். எதிர்வரும் காலங்களில் இந்த வரப்பிரசாதங்கள் குறைக்கப்பட்டதனால் மக்களுக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை அறிந்து கொள்ள முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
ரணில் தலைமையிலான அரசாங்கத்தில் சுற்றுலா மற்றும் காணி அமைச்சராக இருந்த ஹரின் பெர்னாண்டோவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தின் தண்ணீர் மற்றும் மின்சார கட்டணங்களை செலுத்துவதற்காக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் அமைச்சக நிதியிலிருந்து ஒரு மில்லியன் ரூபாய்க்கு மேல் செலுத்தப்பட்டதாக தேசிய தணிக்கை அலுவலகம் தகவலை வெளியிட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் அமைச்சரான ஹரின் பெர்னாண்டோவுக்கு அதிகாரப்பூர்வ இல்லம் வழங்கப்பட்டது. அவர் அந்த இல்லத்தின் தண்ணீர், மின்சாரம் மற்றும் தொலைபேசி கட்டணங்களை தனிப்பட்ட முறையில் செலுத்துவார் என்ற ஒப்பந்தத்திற்கு உட்பட்டது. இருப்பினும் ஒப்பந்தத்தின் பிரிவு ஏழை தெளிவாக மீறும் வகையில் இந்த பணம் அமைச்சகத்தால் செலுத்தப்பட்டதாக தணிக்கை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிதி ஒழுங்குமுறை நூற்று முப்பத்து ஐந்தின் படி பொதுநிதியின் இந்த செலவினத்திற்கு தொடர்புடைய அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும் என்று தணிக்கை பரிந்துரைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சுற்றுலா மற்றும் நில அமைச்சகத்தின் செயல்திறன் தணிக்கை அறிக்கையால் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதிகளின் வசதிகளை ஒழிக்கும் சட்டம் நிறைவேற்றப்பட்டதைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் உள்ள அரசாங்க உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்காலையில் உள்ள கார்ல்டன் வீட்டிற்கு சென்றார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தற்போது கால்டன் வீட்டில் இருக்கின்றார். கொழும்பில் பல இடங்களில் குடியேற முயற்சித்துள்ளார். ஆனால் இன்னும் பொருத்தமான வீடு கிடைக்கவில்லை. வீடுகளை கண்டுபிடிக்க ஒரு குழு நிறுத்தப்பட்டுள்ளது. தூதுவர்கள் உள்ளிட்ட சிறப்பு பிரமுகர்கள் வருகை தருவதால் பொருத்தமான சூழலை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றும் விரைவில் பொருத்தமான வீடு கண்டுபிடிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது என்றார். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிற்கு கொழும்பில் பல்வேறு தரப்பினரும் வீடுகளை வழங்க முன்வந்துள்ளதாக மொட்டு கட்சியினர் தெரிவித்திருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் ஹெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றின் மூவர் அடங்கிய நீதிபதிகள் அமர்வில் இன்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
கடந்த அரசாங்கத்தின் போது தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசிகளை கொள்வனவு செய்ததன் மூலம் அரசாங்க நிதியை தவறாக பயன்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றப்பத்திரிகையை தொடர்ந்து இந்த பிரதிவாதிகளை பிணையில் விடுவிப்பதை சட்டமா அதிபர் எதிர்ப்பார் என்று பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் லக்மினி ஹிரிஹாகம நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார். அதன்படி பிரதிவாதிகளின் பிணை கோரிக்கை தொடர்பாக அவர்கள் சார்பில் ஆஜராகியுள்ள சட்டத்தரணிகள் தங்களின் வாதங்களை முன்வைத்து வருகின்றனர்.
ஊழலற்ற இலங்கையின் தற்போதைய திட்டங்கள் குறித்து சர்வதேச சமூகத்தை தெளிவுபடுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் அதனூடாக இலங்கைக்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உலக வங்கி பிரதிநிதிகளிடம் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு வருகை தந்துள்ள உலக வங்கி குழுமத்தின் தெற்காசிய வலய உபதலைவர் ஜொஹன்னஸ் சட் உள்ளிட்ட உலக வங்கி பிரதிநிதிகள் நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்தபோது இது தொடர்பில் தெரிவிக்கப்பட்டது. இலங்கையின் எதிர்கால வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் உலக வங்கி குழுமம் எவ்வாறு ஆதரவை வழங்க முடியும் என்பது குறித்து விரிவான கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டன. இலங்கையின் தற்போதைய பொருளாதார திட்டத்திற்கு பாராட்டு தெரிவித்த உலக வங்கி பிரதிநிதிகள் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்தில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைத்தனர். டிஜிட்டல் மயமாக்கல், சுற்றுலா, விவசாயம் மற்றும் உட்கட்டமைப்பு உள்ளிட்ட குறுங்கால நன்மைகள் பெறக்கூடிய துறைகளை அடையாளம் கண்டு அதன் முன்னேற்றத்திற்கு நடவடிக்கை எடுப்பது மட்டுமன்றி வடக்கு மற்றும் கிழக்கின் வளர்ச்சி குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கை அரசாங்கத்தினால் உலக வங்கிக்கு சமர்ப்பிக்கப்பட்ட திட்டத்திற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டிற்கு புதிய முதலீடுகளை ஈர்ப்பதற்கு தேவையான சட்ட கட்டமைப்பை தயாரிப்பதற்கு இலங்கை அரசாங்கம் தற்போது எடுத்துள்ள நடவடிக்கைகள் மற்றும் அதற்கான அரசாங்கத்தின் கொள்கை திட்டம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது.
இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பேணி பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி, சர்வதேச அளவில் ஊழல் நிறைந்த நாடு என்று முத்திரை குத்தப்பட்ட இலங்கை தற்போதைய அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படும் வெளிப்படையான திட்டத்தின் காரணமாக பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் படிப்படியாக ஸ்திரமடைந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார்.
செவனகல சீனி தொழிற்சாலையின் கரும்பு தோட்டங்கள் எரிந்தமையினால் பயிர் சேதம் ஏற்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
அந்த வகையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. லங்கா சீனி தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான செவனகல சீனி தொழிற்சாலையின் கரும்பு தோட்டங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் பதினாறு, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் நான்கு மற்றும் ஐந்து ஆகிய திகதிகளில் ஒரு குழுவினர் தீ வைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஏழாயிரம் ரூபாய் வீதம் இந்த இழப்பீட்டை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
தலதா மாளிகைக்கு அருகில் ட்ரோன் கேமராவை பறக்கவிட்டதாக கூறப்படும் சீன நாட்டவரை போலீசார் கைது செய்துள்ளனர்.
தியவதன நிலமே குடியிருப்புக்கு அருகிலுள்ள உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து ட்ரோன் கேமராவை அவர் இயக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சீன நாட்டவர் ட்ரோன் கேமராவையும் அதை பறக்கவிட பயன்படுத்தப்பட்ட உபகரணங்களையும் கண்டி போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மைத்திரியை சந்தித்த சீன தூதுவர். யாழில் வாய்த்தர்க்கத்தின் பின் தவிசாளருக்கு கிடைத்த ஆசனம். கிளைமோர் தாக்குதலால் ஹரகாட்டாவை கொல்லும் திட்டம். பத்மேவின் சதியம்பலம். ஜனாதிபதியும் அல்ல எம்பியும் அல்ல இன்றும் நிறைவேறாத நாமலின் கனவுகள். ரணிலின் அமைச்சருக்கு வரப்போகும் சிக்கல். கொழும்பில் இதுவரை மஹிந்தவிற்கு கிடைக்காத வசதியான வீடு. ஹெகலியவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். உலக வங்கியின் பிரதிநிதிகளை சந்தித்த ஜனாதிபதி. பயிர்ச்சேதம் ஏற்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு கிடைத்தது அனுமதி. தலதா மாளிகை வளாகத்தில் வெளிநாட்டவரின் விதிமீறல் போலீசார் நடவடிக்கை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.